அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட்டு சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, மீன லக்னக்காரர்களே, இந்த ராசியில் இப்போ இந்த மாதம் சித்திரை மாதம் சில பெயர்ச்சிகள்லாம் நடக்கிறதுனால சில பலன்கள் உங்களுக்கு மாதத்தினுடைய பின்பகுதியில் மாறக்கூடியது. கிரக நிலை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய சூரியனும் 3லேருந்து 4க்கு போகிற குரு, உங்கள் ராசியிலேருந்து உங்கள் 12ஆம் இடத்துல இருந்த சனி உங்கள் ராசிக்கு வந்து ஜென்ம சனியாக மாறுறது. உங்கள் ராசியில் வக்கரகதியாக இருந்த சுக்கிரன் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் இருக்கிறது. புதன் ஒரு மாதத்தினுடைய கடைசி நடுப்பகுதி வரைக்கும் நீச்சகதியாக இருக்கிறது.
இதெல்லாம் குரு பெயர்ந்து 3ஆம் இடத்துல இருந்த குரு 4ஆம் இடமா போகிறது. இது எல்லாமே சில பலன்களை ஒரு சேர மாற்றி மாற்றி கொடுக்கும். ஒரே மாதிரி வச்சிருக்காது. இந்த மாதம் பூரா ஒரே மாதிரி நிலைமைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. செய்யலாம்னு நினைக்கிறத செய்ய முடியாது, செய்யவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்களை கொஞ்சம் மெதுவாக மெதுவாக செய்ய ஆரம்பிக்கிறது. குடும்பத்தில் அனைத்து நபர்களும் உங்களுக்கு அனுசரித்து போகிறது. குறிப்பாக குழந்தைகள், பெண் குழந்தைகள் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மகன் கண்டிப்பாக அம்மா கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் உங்களுடைய மகன் உங்களுடைய பேச்சுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பார். ஆணாக இருந்தால் கொஞ்சம் டிபேட், வாக்குவாதங்கள் வரும். இது ஜென்ம சனி வருது இல்லையா, அதை நினச்சி நீங்கள் பயந்துக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு தவறாக போகுமோன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு உருவாகும். பெண்களாக இருந்தால் குறிப்பாக ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 18 வயசுக்கு மேலே எல்லா வயசுமே நான் சொல்லுவேன், எல்லா விஷயத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியில் போகிறது, வண்டியில் போகிறது இந்த மாதத்தில். அது மீதியெல்லாம் சனி பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன், ராகு பயிற்சி பலன்லாம் கேளுங்க. இந்த மாதத்தில் இது ஆரம்பம். ஒரே நாளில் எல்லாம் நடக்காது. மாதத்தினுடைய முன்பகுதி ஓகே, பின்பகுதியில் இதனுடைய தாக்கம் இருக்கும். ஒரு சின்ன சின்னதாக விஷயங்கள் மாறுபட்டு இருக்கும். படிக்கக்கூடியவங்களை பற்றி கவலை இல்லை, அவங்க எப்பவும் போல் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ராசியில் லட்சியத்தோடு படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளும் இருக்கும், மாணவ மாணவிகள். குறிப்பாக 25 வயதுக்கு மேலே 34 வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் திருமணமானவர்களாக இருந்தால் குடும்ப விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா அம்மா விஷயத்தில் ரொம்ப அன்போட அனுசரணையோடு இருக்கணும். திருமணமானவர்களாக இருந்தால் கணவருடைய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப மாற்றமான செயல்பாடுகளாக இருக்கணும். எது நடந்தாலும் அது நடக்காத மாதிரி இருக்கணும். திட்டு வாங்கினாலும் திட்டு வாங்காத மாதிரி இருக்கணும். பேச்சு வாங்கினாலும் பேச்சு வாங்காத மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நேரம் நல்ல நேரம். ஆண்களாக இருந்தால் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம கரெக்டாக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறது நல்லது.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தேதி நிச்சயிக்கப்படக்கூடிய காலம் இது ஆரம்பம். ஒரு குழந்தை இருப்பவர்கள் கண்டிப்பாக, குறிப்பாக 25 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு குழந்தை தான் இருக்குது, இன்னொரு குழந்தை வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இன்னொரு குழந்தையை தேடிக்கொள்ளக்கூடிய, இன்னொரு குழந்தைக்கு பெற்றுக்கணும்னு நினைக்கிறது, ஆசைப்படுறது நல்லது. அதற்குண்டான காலம் இது. ஏற்கனவே பெண் இருக்கா, அடுத்து ஆண் தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமோ, ஏற்கனவே ஆண் இருக்குது இப்போ பெண்ணு தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமோ, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா ஜென்மசனி வந்துட்டாவே அவர் எதை வேணால் செய்ய வைப்பார். பத்தாவதுக்கு சுக்கிரன் அங்கே இருக்குது. அதனால் அதிகபட்சம் பெண் குழந்தை. மீனராசிக்கு பெண் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆணை விட, மகனை விட மகள் ரொம்ப உயர்வு மீனத்துக்கு. ஆனால் அந்த மகள் கிடைக்கிறது அபூர்வம்னு கூட வச்சுக்கலாம். ஈஸியாக கிடைக்கிறது பையன். ரொம்ப எதிர்பார்த்து ஆசைப்பட்டு விரதமெல்லாம் இருந்து கிடைக்கிறது பெண். அந்த காலகட்டம் இந்த மாதத்தில், சித்திரை மாதம், இந்த மாதம் உங்களுக்கு அது கிடைக்கும். ஏன்னா இங்கே யார் தலைமைன்னா சுக்கிரன் உச்சம். ஆனால் வீடு யாருது? குருவோட வீடு. அவருக்குத்தான் இங்கே பலம் ஜாஸ்தி. இரண்டாம் இடத்துல சூரியன். அப்போ குடும்பத்துக்கு என்ன தேவை? பையன்தான். அதனால் அதை ஒரு விஷயமா நம்ம வச்சுக்கணும். இது 35 வயசு வரைக்குமே சொல்லலாம். கணவன் மனைவி உறவு மிக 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 நல்ல முறையில் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் கீப்பப் பண்ணிக்கணும். 35 வயதுக்கு மேலே 52 வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை ஆண் பெண்களும் தங்களுடைய மகன் மகள் விஷயத்தில் மேம்போக்காக அவர்களுக்கு எது பிடிக்குமோ அதனுடைய விஷயத்தில் நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ எல்லா எதிர்பார்ப்பும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மதிப்பு உண்டு. குடும்பத்தில் கணவன் குழந்தைகள்கிட்ட நல்ல பேர் உண்டு. அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு. உடல்நிலையில் சீரான ஒரு நல்ல உடல்நிலை சீராக இருக்கிறது இருக்கும். குறிப்பாக கணவன் குடும்பத்தார், மனைவி குடும்பத்தார், அதாவது சம்பந்தி வகையில் பொன் கொடுத்து பொன் எடுத்த வகையில் எந்த ஒரு வாக்குவாதமும் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக கொண்டு போகக்கூடாது. பிரச்சனைகள் இருந்தால் அதை உடனே ஆரம்பத்திலேயே சரி பண்ணிக்கிறது நல்லது. 60 வயதுக்கு மேலே இருப்பவர்களுக்கு எந்த ஒரு சிறப்பான பலனும் இந்த மாதத்தில் இல்லை. சில எதிர்பாராத நிகழ்வுகள்லாம் சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.